Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாஸ் அண்ட் mudras தொடர்ந்து வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நாள் முழுவதுமே நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்கிற இரண்டு முத்திரைகள். இந்த முத்திரைகளை ஒரு முத்திரைக்கும் இன்னொரு முத்திரைக்கும் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் இடைவெளி விட்டுட்டு இந்த முத்திரையை நீங்கள் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா மிக அற்புதமான பலன்களை நாம் பெற முடியும். இதன் மூலமாக அந்த டே ஃபுல்லாகவே நாம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அந்த இரண்டு முத்திரைகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா, முதல்ல பண்ண போகிற முதிரை பிராண முதிரை. இந்த கட்டை விரலோட நுனியை கட்டை விரலோட நுனியை சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் இந்த இரண்டாலையும் இந்த மாதிரி தொட்டுக்கணும். எப்படி? கட்டை விரலோட நுனியை சுண்டு விரல் மற்றும் மோதிர விரல் இந்த இரண்டாலையும் தொட்டுட்டு மற்ற இரண்டு விரல்களையும் இப்படி நீட்டிக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு விரல் நீட்டிட்டு இந்த கைகள் ரெண்டையும் முட்டி மேலே வச்சுட்டு கண்கள் மூடி நல்லா நேராக நிமிர்ந்து உட்காந்துட்டு சுவாசத்தின் மீது உங்கள் கவனம் வைக்கணும். இந்த பிராண முதிரையை ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடங்கள் மூன்று வேளை பயிற்சி செய்யணும். இது முதல்ல பண்ண வேண்டிய முதிரை. ஒரு ஐந்து நிமிட இடைவேளை விட்டுட்டு இரண்டாவதாக நம்ம பண்ண வேண்டிய முதிரை என்ன அப்படின்னா சக்தி முதிரை அப்படின்னு பேர். இதுவுமே உடலில் வந்து நீர் மற்றும் நிலத்தோட சக்தியை வந்து அதிகரித்து நம்மளை ரொம்ப ஸ்பீடாக இயங்க வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியுள்ளதாக இருக்கும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த கட்டை விரலோட கட்டை விரலை என்ன பண்ணணும் அப்படின்னா உள்பக்கமாக எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். உள்ளங்கையை உள்ளே எடுத்து வச்சுட்டு உங்களோட ஆட்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி மடிக்கணும். இந்த இடது கையிலையும் அப்படித்தான் கட்டை விரலை உள்பக்கமாக எடுத்து வச்சுட்டு உங்களோட ஆட்காட்டி விரல் மற்றும் நடுவிரல் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி மடிச்சுட்டு உங்களோட மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல் இது ரெண்டோட நுனியையும் இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. இதுதான் சக்தி mudra. உங்களோட அப்பர் பாடிக்கு ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி இருந்து வச்சுட்டு கண்கள் மூடி நல்லா சுவாசிக்க ஆரம்பிக்கணும். இதுக்கு சக்தி முதிரை அப்படின்னு பேர். இந்த முதிரையும் ஒரு அஞ்சு நிமிடங்கள் வந்து பயிற்சி செய்யுங்க. இந்த சக்தி முதிரை நைட்டு நாம் நிம்மதியாக உறங்குறதுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான முதிரை. நமக்கு ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இந்த முதிரையும் பிராண முதிரையும் நாம் ஐந்து நிமிட இடைவேளை விட்டு பயிற்சி செஞ்சுட்டே வரும் பொழுது நம்மளோட எனர்ஜி அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இன்றைக்கி நாம் உட ஒரு நாள் முழுவதுமே வந்து நம்ம ரொம்ப சக்திசாலியாக இருக்கிறதுக்காக நாம் பயிற்சி செய்ய வேண்டிய இரண்டு முதிரைகள் பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.